வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார் பானு ஃபார்முலேஷன்ஸ்லேருந்து பேசுகிறேன். இது வந்து ஒரு மேக்கிங் வீடியோ தான். டயர் ட்ரெஸ்ஸர் அப்படி இல்லைன்னா டயர் பாலிஷ்னு சொல்லலாம். இந்த டயர் பாலிஷ் மேக்கிங் வீடியோ யாருக்கு பயன்படும்னா, ஆட்டோமொபைல் சர்வீஸ் சென்டர் வச்சுருக்காங்க இல்லையா, two wheeler four wheeler automobile service centre, அவங்களுக்கு பயன்படுங்க. சிம்பிள் ப்ராசஸ் தான், குறைஞ்ச அளவு கெமிக்கல்ஸ் தான் பயன்படுத்தி இருக்கிறோம். இந்த கெமிக்கல்ஸ் அவங்க அவங்க இடத்துல வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னா, மந்த்லி ஒரு முறை அவங்களே செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு தேவையான டயர் பாலிஷை மந்த்லி ஒரு அமௌண்ட் அவங்களால சேவ் பண்ண முடியுங்க. இப்போ நம்ம மேக்கிங் வீடியோக்குள்ளே போயிடலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், இந்த ப்ராடக்ட் டயர் பாலிஷ் இதனோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குங்கிறத அந்த ஃபீல்டில் இருக்கவங்க தான் கரெக்டாக சொல்ல முடியும். எனக்கு நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃபீட்பேக் தான் ரிலையபிளாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க.
இரநூறு எம்எல் டயர் பாலிஷ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா கெமிக்கல்ஸும் நம்ம எடுத்து வச்சுருக்குறோங்க. இந்த பாத்திரத்தில் தான் நம்ம டயர் பாலிஷ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. முதல்ல ஆர்ஓ வாட்டர் நம்ம சார்ஜ் பண்ணிடலாம். ஆர்ஓ வாட்டர் தான் இந்த டயர் பாலிஷ்க்கு பேஸ், அதாவது மீடியம். சில பேர் வந்து ஆல்கஹால் கூட பயன்படுத்துவாங்க மீடியமாக. நாம் வந்து வாட்டர் தான் பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த டயர் பாலிஷ் வந்து வாட்டர் பேஸ்டு ஃபார்முலேஷன். அடுத்து ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணிடலாங்க. ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணும்போது அது மைக்ரோபயல் க்ரோத்தை ப்ரிவென்ட் பண்ணி ப்ராடக்டோட ஷெல்ஃப் லைஃப்பை அதிகப்படுத்துங்க. அடுத்து நாம் ரெண்டு மெட்டீரியல் எடுத்திருக்கோங்க. ஒன்று வந்து சாந்தன் கம், இன்னொன்று வந்து கிளிசரின். சாந்தன் கம் கூட கிளிசரின் சேர்த்து ஸ்லரியாக மாற்றி அதுக்கப்புறம் நம்ம சார்ஜ் பண்ணலாங்க. என்ன காரணம்னா, சாந்தன் கம் டைரெக்டாக ஆட் பண்ணோம்னா அந்த மிக்சிங் ப்ராசஸ் எஃபெக்டிவாக இருக்காதுங்க. அதாவது சாந்தன் கம்மோட டிஸ்பர்ஷன் எஃபெக்டிவாக இருக்காது, லம்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் நம்ம ஸ்லரியாக மாற்றி ஆட் பண்ணுறோம். இதில் சாந்தன் கம்மோட ரோல் என்னென்னா, இது வந்து ஒரு திக்கனிங் மெட்டீரியல், ஸ்டெபிலைசிங் மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் டயர் பாலிஷை நம்ம பயன்படுத்தும் போது அந்த டயர் பாலிஷ் பரவி வரணுங்க. அந்த ஸ்ப்ரெட்டபிலிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய மெட்டீரியல் சாந்தன் கம். அது மட்டும் இல்லாமல் சாந்தன் கம் சேர்க்கும்போது அந்த டயர் பாலிஷ் வழிஞ்சி ஓடாது, ட்ரிப்பிங் எஃபெக்ட் இருக்காது.
கிளிசரின் பொறுத்த வரைக்கும் இதுக்கு நிறைய ரோல் இருக்குங்க. முக்கியமாக சொல்லணும்னா இது வந்து ஒரு கண்டிஷ்னர், டயருக்கு வந்து ஒரு சாஃப்டனிங் கண்டிஷனிங் எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய மெட்டீரியல். அது மட்டும் இல்லாமல் டயருக்கு ஒரு ஷைனிங் லுக், கிளாஸி லுக் கொடுக்கக்கூடிய மெட்டீரியலுங்க. இன்னும் சொல்லணும்னா இதுவும் அந்த ஸ்ப்ரெட்டபிலிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய மெட்டீரியல். அடுத்து நம்ம ரெண்டு மெட்டீரியல் எடுத்திருக்கோங்க. ஒன்று வந்து டைட்டானியம் டை ஆக்சைடு, இன்னொன்று வந்து பாலிசார்பேட் எயிட்டி. இதையும் நம்ம ஸ்லர்ரியாக மாற்றி தான் ஆட் பண்ண போகிறோங்க. அதாவது டைட்டானியம் டை ஆக்சைடு வாட்டரில் கரையாது, அதனால் பாலிசார்பேட் எயிட்டி கூட மிக்ஸ் பண்ணி ஸ்லர்ரியாக மாற்றி நம்ம ஆட் பண்ண போகிறோம். டைட்டானியம் டை ஆக்சைடு பொறுத்த வரைக்கும் அந்த கோட்டிங் யூனிஃபார்மாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த பிரைட்டனிங் எஃபெக்டும் அந்த டயருக்கு இது கொடுக்கும் இது. அது மட்டும் இல்லாமல் டைட்டானியம் டை ஆக்சைடுக்கு பார்ஷியலாக யூவி ப்ரொடெக்ஷன் ப்ராப்பர்ட்டி இருக்குது. யூவி ப்ரொடெக்ஷனுக்குன்னு ஸ்பெஷலைஸ்டு கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணலாம். பட் டைட்டானியம் டை ஆக்சைடு ஆட் பண்ணும்போது அதுவே அந்த ரோலை ப்ளே பண்ணும். பாலிசார்பேட் எயிட்டி பொறுத்த வரைக்கும் இது ஒரு எமல்சிஃபையருங்க. சிலிக்கோன் காம்பனன்ட்ஸ் வாட்டரில் கரையிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுவும் அந்த ஸ்ப்ரெட்டபிலிட்டியை அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வாய்ந்த ஒரு மெட்டீரியல். ஆனால் பாலிசார்பேட் எயிட்டி எக்ஸ்ட்ரா பயன்படுத்தும் போது ஒரு ஸ்டிக்கினஸ் வரும், அதை நம்ம தவிர்க்கணும். ஒவ்வொரு முறையும் நம்ம பிளெண்டரை வச்சு மிக்ஸ் பண்ணணும். ஆனால் என்னோடய வால்யூம் ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால நான் பிளெண்டர் நான் ஃபைனலாக பயன்படுத்த போகிறேங்க. அடுத்து சிலிக்கோன் எமல்ஷனுங்க. இதுதான் இந்த டயர் பாலிஷில் கீ மெட்டீரியல் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிலிக்கோன் எமல்ஷன் தான் டயருக்கு வந்து கோட்டிங் ஷைனிங் கொடுக்கக்கூடிய முக்கியமான மெட்டீரியல், பிரைமரி மெட்டீரியல். மற்ற மெட்டீரியல்ஸ் இந்த கோட்டிங் ஷைனிங் கொடுத்தா கூட எல்லாமே செகண்டரி தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டிங் வந்து ஒரு அழகு கொடுக்குதுங்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக இருக்குங்க. இதுக்கு வந்து வாட்டர் ரிப்பல்லன்சி ப்ராப்பர்ட்டி இருக்குது. ஸோ டயரை பாதுகாக்கக்கூடிய ஒரு கோட்டிங் இது. அடுத்து நம்ம சிலிக்கோன் ஆயில் எடுத்துருக்குறோங்க. சிலிக்கோன் ஆயிலோட ரோல் என்ன, அது தேவையாங்கிறத இந்த இடத்துல நம்ம டிஸ்கஸ் பண்ணலாங்க. முன்னாடி நம்ம சிலிக்கோன் எமல்ஷன் ஆட் பண்ணியிருக்கிறோம். அதுலேயும் சிலிக்கோன் ஆயில் தான் இருக்குது. வாட்டரில் சில எமல்சிஃபையர் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க, அதுதான் சிலிக்கோன் எமல்ஷன். இப்போ நம்ம தனியாக சிலிக்கோன் ஆயில் ஆட் பண்ணணுமா அப்படின்னா ஆட் பண்ணணுங்க. ஆட் பண்ணுறது நல்ல விஷயம். என்ன காரணம்னா சிலிக்கோன் ஆயில் சேர்க்கும்போது அந்த கோட்டிங் திக்காகவும் லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குங்க. ஸோ அதனால் சிலிக்கோன் ஆயில் சேர்க்கலாங்கிறது என்னோடய ஒப்பீனியன். இல்லை நீங்கள் குறைவாக பாதி அளவு சிலிக்கோன் ஆயில் சேர்த்தாலும் தப்பில்லை, இல்லை சிலிக்கோன் ஆயில் அவாய்ட் பண்ணிட்டாலும் தப்பில்லை. ஸோ நீங்கள் எந்த டயருக்கு அந்த கோட்டிங் பயன்படுத்துகிறீங்கன்றதை பொறுத்து, டூ வீலர்ஸ்க்கா இல்லை ஃபோர் வீலர்ஸ்க்கா, சின்ன டயரா பெரிய டயரான்றதை பொறுத்து இருக்குங்க. என்னோட தனிப்பட்ட ஒப்பீனியன், இந்த ஃபார்முலாவில் சிலிக்கோன் ஆயில் சேர்க்கும்போது அந்த கோட்டிங் திக்காகவும் ஃபினிஷிங் நல்லாவும் இருக்குங்க. ஃபைனலாக பிளெண்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. மிக்ஸ் பண்ணின பிறகு இதை நம்ம லேபிள் போட்டு எடுத்து வச்சுருவோம். நாளைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க இதை.
இப்போது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆகிடுச்சுங்க. பார்க்குறதுக்கு ஹோமோஜீனியஸ் மீடியமாக இருக்குது, எதுவும் லேயர் செப்பரேஷன் இல்லை. இதை நம்ம வேறு ஒரு பீக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாங்க. என்னோடய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம இதை பிராண்டடான ஒரு டயர் பாலிஷ் கூட கம்பேர் பண்ணி பார்க்கலாங்க. இந்த டயர் பாலிஷ் நான் அமேசானில் வாங்கினேன். அமேசானில் ரேட்டிங் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த டயர் பாலிஷை நம்ம வந்து ரெஃபரன்ஸ் ஸ்டாண்டர்டாக வச்சுருக்கோங்க. கிட்டத்தட்ட ரெண்டு டயர் பாலிஷுமே பார்க்குறதுக்கு அதோட கன்சிஸ்டன்சி ஒரே மாதிரி தாங்க இருக்குது. இது பானுவோட tyre polish six to seven இல்லைன்னா செவன் இருக்குன்னு சொல்லலாம். இது அமேசானில் வாங்கின டயர் பாலிஷோட பிஹெச் இதுவும் கிட்டத்தட்ட செவன் இல்லை சிக்ஸ் டு செவன் அந்த ரேஞ்சில் தாங்க இருக்குது. சில பேர் டயர் பாலிஷ் ஃபார்முலேஷனில் பிளாக் கலர் ஆட் பண்ணுவாங்க. ஆட் பண்ணலாம், தப்பில்லை. ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணணுங்க. அதாவது நீங்கள் சூஸ் பண்ணுற பிளாக் கலர் வந்து டயர் கூட கரெக்டாக மேட்ச் ஆகணும். அந்த கலர், அந்த ஷேடோ கரெக்டாக மேட்ச் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கான்சன்ட்ரேஷனும் எக்ஸ்ட்ரா நீங்கள் யூஸ் படுத்தக்கூடாது. இதில் மிஸ்டேக் நடந்தால் உங்களோட டயர் கோட்டிங் ஒரு ஆர்டிஃபிஷியலாக தெரியும். பெட்டர் வந்து நம்ம டயர் பாலிஷ்க்கு பிளாக் கலர் ஆட் பண்ணாமல் ஒயிட் கலராகவே வச்சிடலாங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன்.